அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அன்பார்ந்த பீஸ் நிக்கா மேட்ரிமோனி அன்பிற்குரிய உறவுகள், அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சந்தோஷமான மகிழ்வான ஒரு பதிவு. நமது பீஸ் நிக்கா மேட்ரிமோனி நிறுவனம் கடந்த ஏழு ஆண்டுகளை கடந்து எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. நமது பீஸ் நிக்காவுடைய யூடியூப் சேனல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி ரொம்ப குறைந்த சப்ஸ்கிரைபர் நாற்பது ஐம்பது வரை இருந்தது. இந்த இந்த ஆறு மாதங்களில் பார்த்தோம்னா இன்று ஃபைவ் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு நன்றி. ஏறக்குறைய அந்த ஏழு ஆண்டுகள் சமுதாய சேவையில், இந்த திருமண சேவையில் நமது நிறுவனம் இரண்டாயிரம் நிக்காகளையும் பதினேழாயிரம் வாடிக்கையாளர்களையும் பதினெட்டு மாபெரும் தமிழ்நாடு முழுக்க சுயவரம் நடத்தி இந்த ஏழு ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றங்களையும் பெரிய வேலைகளையும் சேவைகளையும் பல விஷயங்கள் நம்ம நிறுவனம் செய்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். அது மிகப்பெரிய சேவைகள் செய்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு நிக்காக நடைபெற்று முடிந்துள்ளன. அல்ஹம்துலில்லாஹ். எட்டாம் ஆண்டு துவக்கில் வரக்கூடிய எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நமது மதுரை தலைமை அலுவலகத்திலே நடைபெற இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்பதாக வரக்கூடிய இன்று வெள்ளி, வரக்கூடிய சனி, ஞாயிறு இந்த மூன்று நாட்களும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பு சேவை நம்ம ஆஃபீஸில் செய்வாங்க. யாரெல்லாம் வந்து பதிவு செய்ய வரீங்களோ வாங்க, உங்களுக்கு ச பதிவு கட்டண சலுகையும் செஞ்சுருக்காங்க இன்ஷா அல்லாஹ். போக எஸ்பெஷலி திங்கட்கிழமை வரக்கூடிய, அதாவது அன்று எட்டாம் ஆண்டு துவக்க விழா முன்னிட்டு புதிய பழைய அனைத்து வாடிக்கை உறவுகளுக்கும் பதிவு கட்டண சலுகையை செஞ்சுருக்காங்க. அதே போல வரக்கூடிய பீப்புள்ஸ் எல்லாருக்கும் என்ன அந்த உங்களுக்கு வரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இலகுவாக உங்களுக்கு நம்பர் எடுத்து கொடுப்பாங்க. பெற்றோர்கிட்ட பேசுறதுக்கு சிறப்பு பரிசுகள்லாம் கொடுப்பாங்க. கூடிய பீப்புள்ஸ்க்கு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஒரு ஃப்ரீ ஃபுட்டு கொடுக்குறோம். ஏன்னா நம்ம அந்த எட்டாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு. அது போக அந்த ஏழைகளுக்கு மட்டும் ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு வேறு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஏழு ஆண்டுகள் நம்ம நிறுவனம் பார்த்தோம் அப்படின்னா நிக்காஹ்களை நமக்கு நிறுவனம் முடித்ததற்கு மெயின் காரணம் பார்த்தோம் அப்படின்னா நமது ஆஃபீஸ் ஒரு நாள் நமக்கு விடுமுறை கொடுத்தது கிடையாது. ஏறக்குறைய ஒவ்வொரு நாளும் காலை பத்து மணி முதல் ஈவினிங் ஆறு முப்பது வரை நம்ம ஸ்டாஃப் எப்பவுமே சர்வீஸ் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த கிளைண்ட் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் சரி அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய கிருபையில ஒவ்வொரு செவ்வாய், வியாழன், சனி உங்களுக்கு வந்து வரன் சேவை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கப்படுகிறது. அது போக செவ்வாய்க்கிழமை யூடியூப் வரன் சேவைன்னு சொல்லிட்டு இப்போ யூடியூப்ல செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது போக தமிழ்நாடு முழுக்க சுயவரங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு முறை. ஆனால் எங்கே நிக்கா நடந்தாலும் நம்ம மேட்ரிமோனியோடைய கிஃப்ட்டு கொண்டே கம்பெனி சார்பில் அந்த நிக்கா அந்த மணமக்களை வாழ்த்தி கிஃப்ட்டு கொடுத்து அங்கே நம்ம பிட்னோடு இஷ்யூ பண்ணுறோம். ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த திறந்த நாளில் ஆடு கொடுக்குறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஜும்மாலையும் நம்ம நோட்டீஸ் கொடுத்து நம்ம விளம்பரம் செய்கிறோம். மூலியம் நிக்கா நடந்தவங்க சொல்லி வராங்க. சோசியல் மீடியா விளம்பரம் செய்து ஒவ்வொரு பள்ளி ஜமா தலைவர்கள், ஆலி முலமாக்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளை பற்றிய விஷயங்கள் வெளியில சொல்றதுனாலதான் ஒவ்வொரு வாரமும் நமது நிறுவனத்தின் மூலியமாக முப்பது முதல் ஐம்பது நிக்காகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய நிறுவனம் மேலும் இன்னும் அதிகமான நிக்காஹ்களை முடிக்கவும் இந்த வருஷ இறுதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் இன்னும் அதிகமான நிக்காஹ்களை முடித்து இருபதாயிரம் நிக்காஹ்களை பூர்த்தி செய்ய நிறுவனம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய முயற்சி நிறைவேற அனைவரும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.